என்ன ரேவதி அக்கா, இப்பவே மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சு.
என்ன பூங்கொடி, அவங்கவங்க மழை வரலையேன்னு தவம் இருக்கிறாங்க, நீ ஆரம்பிச்சிட்டேன்னு வருத்தப்படுற.
ஒண்ணு இல்லக்கா, பொதுவா இளநீ, வெள்ளரிக்காய், குறிப்பா நொங்கு இந்த சீசனே முடிஞ்சிடும்ல.
ம், உன் வருத்தம் உனக்கு. சரி சரி, நொங்கா தானே சாப்பிட முடியாது, மழை காலத்துல கூட பனம்பழம் சாப்பிடலாமே.
அக்கா, பனை நொங்கு விக்கிற மாதிரி பனை மரத்தையா விக்கிறாங்க? நான் எங்கக்கா போய் அந்த பனை மரத்தை தேடுறது?
நீ சொல்றது நியாயமான ஒண்ணுதான் பூங்கொடி. முன்னெல்லாம் பனைமரம் பாக்குற இடமெல்லாம் இருக்கும், இப்ப எங்க தரிசு நிலம் தான் கிடக்குது.
தரிசு நிலத்துல காட்டு கருகு வேணா மண்டி இருக்கும்.
நீ சொல்றது உண்மைதான் பூங்கொடி. யாருக்கு இந்த பனைமரத்தோட மகத்துவம் எல்லாம் தெரியுது இப்ப?
பனை மரத்தோட மகத்துவமா? உங்களுக்கு அதை பத்தி என்னக்கா தெரியும்?
எனக்கு என்ன தெரியுமாப்பா, அத பத்தி சொல்லணும்னா ஒரு நாளே வேணும்.
ஒரு நாளே அதை பத்தி உங்ககிட்ட கேக்குறதுக்கு எனக்கு நேரம் இல்லக்கா.
சரி, அப்ப ஒரு அரை மணி நேரம் உனக்கு நேரம் இருக்குதா?
சரி சரி, சொல்லுங்கக்கா.
இத நான் சொல்றதை விட விவசாய நிகழ்ச்சியில needamangalam த்திலிருந்து கே ஆர் கே ஜானகிராமன் அப்படிங்கிறவங்க சொல்ல இருக்கிறாங்களா பனை உயர்த்தும் உன்னைன்னு.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம் அக்னி ஃபைவ் ஃபிஃப்டி டி கம்பிகள் அக்னிக்கு நிகர் அக்னிதான்.